ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பிய ஒன்று இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது தங்கமே. நீ எந்த உறவை விரும்பி கொண்டு இருந்தாயோ அந்த உறவுக்கு என் மேல் பாசமே இல்லையா என்ற ஏக்கம் உனக்குள் இருக்கின்றதோ, அப்பேற்பட்ட ஓர் உறவு ஒன்று இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது. இதை கேட்டால் சந்தோஷத்தில் நீ ஆட்டம் போடப் போகின்றாய். உனக்கு ஒன்று சொல்கின்றேன் கேள் தங்கமே. குழந்தையின் கோபத்திற்கும் மனிதனின் கோபத்திற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. குழந்தை ஒருவர் மீது கோபம் கொண்டால் அடுத்த நொடி குழந்தை கோபத்தை மறந்து அவனுடன் விளையாடத் தொடங்கும். ஆனால் மனிதன் ஒருவன் மீது கோபம் கொண்டால் அந்த கோபத்தை அவனது இதயத்தில் பல ஆண்டுகள் மற்றும் பெரும்பாலான நேரங்களில் இறக்கும் வரை வைத்திருப்பான். இது அவர் எதிர் நபரை சேதப்படுத்தவில்லை, ஆனால் தன்னை மட்டும். எனவே யாரிடமும் உங்கள் இதயத்தில் கோபத்தை வைத்துக் கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய கோபமே உனக்கு அழிவை தந்துவிடும். அந்த நேரத்தில் தவறுகள் செய்தால் அந்த நேரத்தில் கோபப்பட்டு விட்டுவிடு. அதை நீண்ட நாட்கள் வரை உன்னுடைய மனதிற்குள் கொண்டு சென்று இருக்காதே. ஏனென்றால் அது உன்னுடைய வாழ்க்கைக்கே கேள்விக்குறி ஆகிவிடும். கோபம் கொள், தவறில்லை, ஆனால் நிதானமாக யோசித்து செயல்படு. நீ எந்த உறவை விரும்பிய ஒன்று இப்பொழுது தானாகவே உன் அன்பை எதிர்பார்த்து உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது. உன் குலம் தழைக்க, குடும்பம் செழிக்க நான் எப்பொழுதும் உனக்கு துணையாகவே இருப்பேன். வாழ்க்கையில் எது வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று அனைத்தையும் கடந்து வா தங்கமே. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். அதற்கு நானே உனக்கு பொறுப்பு. நீ விரும்பிய அனைத்துமே உனக்கு கூடிய விரைவில் கொண்டு வந்து நான் சேர்க்கின்றேன். அதுவரை என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.